முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் பொதுமக்களுக்கு தமிழக அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. மேலும் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கான திட்டங்களும் தொடங்கி வைக்கப்பட்டுள்ளன. சேலம் மாவட்டம் எடப்பாடி நகராட்சிக்குட்பட்ட ஆலச்சம்பாளையத்தில் புதிய பகுதி நேர நியாய விலைக் கடையினை அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். தருமபுரி மற்றும் நல்லம்பள்ளி ஒன்றியங்களைச் சேர்ந்த எண்ணூற்று ஐம்பது பயனாளிகளுக்கு வருவாய்த்துறை மூலம் குடும்ப அட்டைகளை அமைச்சர் திரு கே பி அன்பழகன் வழங்கினார். மேலும் தருமபுரி மாவட்ட கூட்டரங்கில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வனத்துறை சார்பில் மண்வள பாதுகாப்பு திட்டத்தின் கீழ் எழுநூற்று தொன்னூற்று ஐந்து நபர்களுக்கு பதினாறு லட்சம் ரூபாய் ஊக்கத்தொகையினை அமைச்சர் வழங்கினார். தூத்துக்குடியில் மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை சார்பில் நூற்று நாற்பத்தொன்பது பயனாளிகளுக்கு இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் மூன்று சக்கர ஸ்கூட்டர், சக்கர நாற்காலி, தையல் இயந்திரம் உள்ளிட்டவற்றை அமைச்சர்கள் டாக்டர் வி சரோஜா, திரு கடம்பூர் ராஜு ஆகியோர் வழங்கினர். இதற்காக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதாவுக்கு பயனாளிகள் நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்தனர்.
அலுவலகத்தில் டெம்பரரியாக வேலை பார்த்துட்ருக்கேன். இப்போ இந்த வண்டி கொடுத்ததுனால எனக்கு வேலைக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
வச்சுருக்கேன். அம்மா வண்டி வண்டி வேணும்னு, மோட்டார் வண்டி வேணும்னு மனு கொடுத்துருந்தேன். மாவட்ட ஆட்சியிலேருந்து அம்மா எனக்கு மூலியமாக வண்டி வந்திருக்கு. அதுக்காக அம்மாவுக்கு ரொம்ப நன்றி.
புதுக்கோட்டையில் இருநூற்று இருபத்தொன்பது கோடி ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்டு வரும் புதிய அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையை அமைச்சர் டாக்டர் சி விஜயபாஸ்கர், சுகாதாரத்துறை செயலாளர் திரு ராதாகிருஷ்ணன் ஆகியோர் பார்வையிட்டனர். சட்டமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட ஆட்சியர் மற்றும் அதிகாரிகள் உடனிருந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வளையக்கரணை பகுதியைச் சேர்ந்த ஐம்பது பயனாளிகளுக்கு விலையில்லா கறவை மாடுகளை அமைச்சர் திரு பி பெஞ்சமின் வழங்கினார். மாநில தீவன அபிவிருத்தி திட்டத்தின் கீழ் புல் கரணைகள், தாது உப்புகள் ஆகியவை வழங்கப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியில் மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர், மிக பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சீர்மரபினர் நலத்துறை சார்பில் நாற்பத்தேழு பயனாளிகளுக்கு மூன்று லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் தனிநபர் மானிய கடனுதவியை அமைச்சர் திரு சேவூர் எஸ் ராமச்சந்திரன் வழங்கினார். நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர், நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் காட்டாங்கொளத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மறைமலை நகர் நகராட்சியில் ஏழு லட்சம் ரூபாய் மதிப்பில் புதிதாக கட்டப்பட்ட நூலகம் மற்றும் முப்பத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் புனரமைக்கப்பட்ட வீட்டு வசதி வாரிய குடியிருப்புகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.